ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Raviyin kitchenஇல் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ரெண்டரை கிலோ பட்டை மிளகாய் வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நாட்டு கொத்தமல்லி நீங்களும் பார்த்து வாங்குங்க. அது மாதிரி இதை நல்லா காய வச்சுருக்கேன் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில். இந்த மாதிரி உடைக்கும் போது ஒன்றும் பாதியமாக வரணும். ரெண்டரை கிலோ மிளகாய்க்கு நான் ரெண்டு கிலோ கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது இதுக்கு கரெக்டான அளவாக இருக்கும், சத்தம் கேட்கும். அதே மாதிரி கொத்தமல்லியும் நல்லா காஞ்சிருச்சு.
இதுக்கு மசாலா ஐட்டம்லாம் பார்த்துடலாம். மிளகு, ஜீரகம், சோம்பு, வெந்தயம் இதை மட்டும் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்க. மீதி எல்லாமே இந்த பத்து ரூபா பாக்கெட்டில் ரெண்டு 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 பாக்கெட் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த டம்ளர் அளவில் தான் இந்த நாலு பொருளையும் நான் வந்து எடுத்திருக்கேன். மீதி எல்லாம் ஒரு செட்டுக்கு தகன கொடுங்கன்னு சொல்லி கடைகளில் கேட்டால் அவங்களே தருவாங்க. இந்த மாதிரி காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்து இது கூடவே நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ரொம்ப மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இது டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்குது கருவேப்பிலை போட்டு அரைச்சதுனால. நீங்கள் கடைகளில் போய் வாங்க தேவையில்ல. இந்த மாதிரி மிளகாய், கொத்தமல்லி ஜாமாங்கள்லாம் இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு வீட்டிலே அரைச்சி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். வண்டு பூச்சி எதுவும் அரிக்காது. இந்த மாதிரி காய வச்சு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான குழம்பு மிளகாய் தூள் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.